அனைவருக்கும் ஸ்ரீ சிவசக்தி ஜோதிடத்தின் அன்பான பணிவான வணக்கங்கள். குரு பெயர்ச்சி பலன்கள் 2025-26ஆம் ஆண்டுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ மே மாதம் 15ஆம் தேதி குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு இடம்பெறுகிறார். இந்த குரு பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய நன்மைகள் தீமைகள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த 12 ராசிக்காரங்களுக்கும் பார்க்கலாம். இப்போது மீன ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ மீன ராசிக்காரர்களுக்கும் மீன லக்னக்காரர்களுக்கும் குரு பகவான் மிதுன ராசிக்கு வந்தால் அது வந்து 4ஆம் வீட்டிற்கு வரும். ஸோ 4ஆம் வீட்டிற்கு வரும் குரு பகவான் எந்த மாதிரியான நன்மைகளை செய்வார் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ பொதுவாகவே மீன ராசிக்காரர்களுக்கு இப்பொழுது பார்த்திங்க அப்படின்னா ஏழரை சனியில் மத்திய சனி நடந்து கொண்டிருக்கும். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே சனி பகவான் வந்து நிறைய லாஸ்ட்டு ஒரு ரெண்டரை வருஷமே பார்த்திங்கனாலே கொஞ்சம் நிறைய சிக்கல்களை கொடுக்க ஆரம்பிச்சிருப்பார். ஸோ அதில் எப்படா ரிலீஃப் கிடைக்கும் அப்படின்ற ஒரு ஏக்கத்தில் இருப்பீங்க. ஸோ அதுக்கான ஒரு இடப்பெயர்ச்சியாக தான் வந்து இந்த கோச்சார பயிற்சி தான் வந்து குரு பகவான் அந்த 4ஆம் இடத்திற்கு வருவது. அவர் அந்த மாதிரி வரும்பொழுது அவருடைய பார்வை பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8ஆம் வீடு 12ஆம் வீடு இரண்டு மறைவு ஸ்தானங்களை பார்வையின் மூலமாக பார்க்கிறார். ஸோ ஒரு முழு சூப்பர் ஒரு துர்ஸ்தானங்களை பார்க்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய கெடுதல்கள் குறைந்து நன்மைகள் மட்டுமே நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். அப்போ ஒரு பக்கம் சனி பெயர்ச்சியால் சில கஷ்டங்களை அனுபவித்தாலும் இந்த குரு பெயர்ச்சியால் அந்த மறைவு ஸ்தானங்களிலிருந்து வரக்கூடிய துன்பங்களை குறைத்து கொடுக்கறதுக்கான ஒரு நல்ல ஒரு சுமூகமான காலமாகத்தான் இந்த குரு பெயர்ச்சி அமையப்போகுது. அப்போது மீனராசி மீன லக்னக்காரர்களுக்கு 8, 10, 12 அப்படிங்கும் பொழுது இரண்டு மறைவு ஸ்தானங்களாக இருந்தாலும் தொழில் அப்படிங்கிற விஷயத்தில் எந்த ஒரு குறையும் இருக்காது. தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். சொந்த தொழில் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அதில் கண்டிப்பாக லாபம் இரட்டிப்பாகும். ஸோ அதில் ஒரு நல்ல முன்னேற்றம் இருந்து கொண்டே தான் இருக்கும். இருந்தாலும் அதே போல் 12ஆம் வீட்டு பார்வைன்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு அந்த வெளி மாநில வெளி தொடர்புகள்லாம் உருவாகி தொழிலில் வந்து அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக உண்டு. அதேபோல் 8ஆம் இடம் என்பதும் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடம் தான். திடீர் வரவு திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள். அப்போது நம்ம இது வரைக்கும் வந்து தொழில் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா ஆர்டர் நம்ம தேடி போயிட்டு இருந்த இடத்துல திடீர்னு ஆர்டர் நம்மக்கிட்ட தானாக வர்றதுக்கான யோகமும் இந்த வருஷத்தில் கண்டிப்பாக இருக்கும். ஸோ ஒரு பக்கம் சனி பெயர்ச்சியால் சில விஷயங்கள் தவறாக இருந்தாலும் கூட குரு பெயர்ச்சியில் பார்த்திங்கன்னா மீனராசிக்காரங்களுக்கு நல்லா தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கணும். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த வருடம் 4ஆம் வீட்டில் இருக்கும் குரு பகவான் அந்த சொத்து சுகம் வாகனம் இந்த மாதிரி விஷயங்களில் மட்டும் சில முயற்சிகள் இருந்துச்சு அப்படின்னா அதை கொஞ்சம் தள்ளி போகிறது நல்லது. ஏன்னா பொதுவாகவே குரு பகவான் இருக்கின்ற இடத்திற்கு பெருசாக ஒன்றும் சிறப்புகள் செய்ய மாட்டார். அப்போது அந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டீங்க, அதாவது சொத்து சுகம் சேர்க்கறது, வண்டி வாகனம் மாற்றுறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தில் பண்ணுறீங்கன்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து பண்ணுங்கள். மற்றபடி உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. தொழில் நல்லாயிருக்கும், திடீர் வரவு அதிர்ஷ்டம் கண்டிப்பாக உண்டு.
உங்களுடைய தொழில் வெளியே நாடு, வெளி தொடர்பு, வெளி மாநிலத்திற்கு போவதற்கான ஒரு முன்னேற்றத்திற்கான ஒரு அருமையான காலமாகவும் கண்டிப்பாக இருக்கும். ஸோ மொத்தத்தில் மீனராசி மீன லக்னக்காரர்களுக்கு குரு பயிற்சி பலன்கள் நன்மையும் தீமையும் கலந்த மாதிரியான ஒரு பலன்களை தான் இந்த வருஷம் கொடுக்கறதுக்காக இருக்குது.
இதுவரை பார்த்தது பார்த்திங்கன்னா கோச்சார பலன்கள், ஒரு பொதுவான பலன்கள். அதாவது ஒரு கிரகம் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு செல்லும் பொழுது ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் குரு பகவான் எந்த நிலையில் இருக்கார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழ்கண்ட நம்பருக்கு வந்து தொடர்பு கொண்டு நீங்கள் பார்க்கலாம். அப்போது தான் எக்ஸாக்டாக வந்து குரு பகவான் எந்த ராசியில் என்ன நிலைமையில் இருக்கார், எந்த மாதிரியான நன்மை தீமைகள் அதனால் ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம ஊர்ஜிதமாக சொல்ல முடியும். ஸோ தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அதுவரை நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.